பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் டி எஸ் ஆர் Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு வந்து பிரபஞ்ச சக்தியில வாழ்வியல் கோட்பாடுகள், நெறிமுறைகள் இதெல்லாம் என்னென்ன நம்ம கடைபிடிக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து சாமானியர் முதல் கோடீஸ்வரர் வரைக்கும் பலவிதமான பிரச்சனைகள், பலவிதமான தேவைகள், பலவிதமான கருத்து வேறுபாடுகள். அதனால முதல்ல பிரச்சனைகள்ங்கிறது எந்நேரமும் இருந்துட்டு தான் இருக்கும். அதனால அந்த பிரச்சனையை பத்தியே நம்ம நினைச்சிட்டு வருத்தப்படக்கூடாது. எல்லா பிரச்சனைக்கும் இதுவும் கடந்து போகுங்கிற மாதிரி ஒரு தீர்வு வந்துரும். அதனால அதையே நினைச்சிட்டு ஒரி பண்ணிக்க வேணாம். வய வயசாயிடுச்சு, தினசரி வாழ்க்கையில நம்ம என்ன சாதிக்க போறோம் ஆஹ் அப்படின்னு எதையும் கவலைப்படாம நம்ம வந்து சோம்பேறியாகவும் இருக்க வேண்டாம். அதனால வந்து நிம்மதி போயிரும். அதனால வாழ்க்கை வந்து அமைதியானதுதான். ஆனா மனம் மட்டும்தான் எப்பவுமே பதற்றமாக இருக்கும். அதனால திறமை இல்லைனாலும் தவறில்லை, ஆனா சோம்பேறித்தனம் வந்து ரொம்ப மோசமானது. சோம்பேறித்தனம் உடல்ல எல்லா வகையான கோளாறுகளையும் நமக்கு உருவாக்கிவிடும். எப்பொழுதும் நம்ம வந்து விட்டு கொடுத்து போகக்கூடிய மனப்பான்மையை வைத்துக் கொள்ள வேண்டும். பிடிவாதமா எதுலையுமே இருக்கக்கூடாது. அதனால ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவியாளாக இருந்தாலும் சரி, இல்ல வீட்டுல வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம தான் பாஸ் பண்ணணும், பாஸ் ஓவர் பண்ணணுங்கிற எண்ணம் வரக்கூடாது. நம்ம அனுசரிச்சு போகணும். பிடிவாதத்தை கண்டிப்பாக கடைபிடிக்க கூடாது. அதே மாதிரி விட்டு கொடுத்து போகக்கூடிய பாலிசி, கிவ் அண்ட் டேக் பாலிசின்னு சொல்லுவாங்க. அது இருந்தா நம்ம வாழ்க்கையில எப்பொழுதுமே வந்து நல்ல முறையில வாழ கற்றுக்கொள்ளலாம். அதுதான் முக்கியமான ஒரு ஆர்ட், கலை. கவலைகளுக்கு ரொம்ப பெரிய முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. ஏன்னா பெரிய அளவுல இன்னைக்கு ஒரு கஷ்டம் இருக்கும், நாளைக்கு வந்து அது அனுகூலமா மாறிடும். அதே மாதிரி நாளை மறுநாள் வரக்கூடிய கஷ்டம் வேற மாதிரி வரும். எல்லாற்றையும் நம்ம வந்து சவாலே சமாளிக்கிற மாதிரி நினைத்து வாழ்ந்து பழகிட்டோம்னா சரியா போயிடும். மன அமைதி வேண்டும்னா யாரோட வார்த்தைக்கும் மறுப்பு சொல்லாதீங்க. அந்த ஆர்குமெண்டே போகாதீங்க. அரசியல் ஆர்குமெண்ட் வேண்டாம், தேவையில்லாத விஷயங்களுக்கு ஒரு ஆர்குமெண்ட் வேண்டாம். கிரிக்கெட்ல யார் வின் பண்றாங்க, யார் பவுலிங் நல்லா பண்ணாங்க, யார் வந்து பவுண்டரி மிஸ் பண்ணாங்க, யார் கேட்ச் மிஸ் பண்ணாங்க, தேவையான தேவையற்ற விவாதங்கள் வேணாம். டைம் பாஸுக்கு இதெல்லாம் பேசி நம்ம போயிட்டு இருக்கலாமே தவிர மன அமைதி தான் நமக்கு வந்து முக்கியமானது. அதே மாதிரி யாரோட வார்த்தையும் தேவையில்லாமல் மறுக்க வேண்டாம். பிறரை எந்த அளவுக்கு நம்ம வந்து மதிக்கின்றோமே அதே அளவு நமக்கு உரிய மரியாதை பிறரிடமிருந்து தானாகவே கிடைக்கின்றது. நல்லவர்கள் நம்ம தம்மை வந்து உலகத்திற்கு ஏற்றபடி மாற்றிக்கொள்கிறார்கள். ஒரு சிலர் வந்து உலகம் நமக்கு ஏற்ற மாதிரி மாறணும்னு நினைச்சுதான் மன நிம்மதியை இழக்கின்றார்கள். உபயோகமற்ற எண்ணங்களை அகற்றி நாம் நினைப்பது நடக்கும் என்ற உறுதியான எண்ணத்தை மனதிலே நிரப்பினால் கண்டிப்பாக ஒளிமயமான எதிர்பா வாழ்க்கை கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும். நினைப்பதை சொல்லுங்கள், சொல்வதை செய்யுங்கள், மகிழ்ச்சி தானாகவே உருவாகும். தேவையற்ற விவகாரங்களிலும் வீண் விவாதங்களிலும் அலட்டிக் கொள்ள வேண்டாம். எப்பொழுதும் ஆக்கபூர்வமான பணிகளில் மட்டுமே நாம் ஈடுபட வேண்டும். மனம் தெளிவாகும். நம் மனச்சாட்சியை புறக்கணித்து நாம் செய்யும் செயல்கள் எதுவும் வெற்றிக்கு வழிவகுக்காது. பெரும்பாலும் மனச்சுமைய இறக்கி வைப்பதற்கான வார்த்தை நாளை பார்த்து கொள்ளலாம் என்பதுதான். ஏன்னா மன பாரத்தை இறக்கி வச்சாலே நம்மளுக்கு பெரிய ரிலீஃப் ஆயிரும். அந்த காலத்துல எல்லாம் ரோடோரமா பாத்தீங்கன்னா இப்ப ஹைவே டெவலப் ஆன மாதிரி, டிரான்ஸ்போர்ட் டெவலப் பண்ற மாதிரி, இன்ஃபர்மேஷன் டெவலப்மெண்ட் டெக்னாலஜி டெவலப் ஆன மாதிரி எல்லாம் கிடையாது. எல்லாம் அங்கங்க ஒரு ஒரு நாலு மைல் அஞ்சு மைலுக்கு ஒரு இடத்துல இல்ல ஊர் போக என்ட்ரியில ஒரு சுமை தாங்கி கல் இருக்கும். கொண்டு போற அந்த வெயிட் ஒரு பை இருந்தா கூட அஞ்சு கிலோ பைய தொடர்ந்து தூக்கிட்டு போனோம்னா சிரமமா இருக்கும்னு தான் அந்த சுமை தாங்கியிலே இறக்கி வைப்பார்கள். அதுபோல வந்து நம்ம மனசை வந்து ஃப்ரீயா எந்த விதமான தேவையற்ற ஒரு குப்பைகளை மனதிலே நிரப்பி அதனால நம்ம வருத்தப்பட வேண்டாம். இன்பமும் துன்பமும் நிரந்தரம் அல்ல. ஆனா நாம செய்யக்கூடிய நன்மை தீமைகள் நிரந்தரமானது. அதற்கு ஒரு பலன் என்னைக்காவது ஒரு நாள் ஆண்டவன் சித்தப்படி கிடைக்கும். முதல்ல நல்ல மனிதனாக வாழுங்கள், ஊக்கத்துடன் வாழுங்கள், உழையுங்கள். பொன் பொருள் புகழ் செல்வம் எல்லாம் தானாக வந்து சேரும். இறைவன் யாரையும் வீணாக படைப்பதில்லை. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஆற்றலை கொடுக்கின்றார். அந்த ஆற்றலை உணர்ந்தவர்கள் பிரகாசமாக இருக்கின்றார்கள், உணராதவர்கள் வாழ்வை வீணடித்து விடுகின்றார்கள். வெற்றியாளராக விரும்பினால் யாவரும் உங்களை நம்பாத தருணத்தில் நீங்கள் உங்களை நம்ப வேண்டும். பாத்தீங்களா, நம்ம வெற்றியானோம்னா நமக்கு நம்பிக்கைங்கிறது அச்சாணியாக இருக்க வேண்டும். மற்றவங்க நம்பலைன்னா கூட நம்ம வந்து நம்ம நம்பிக்கையை நம்பி வைத்துக்கணும். அதே மாதிரி உடல் நோய் வந்தால் மருந்தால் குணப்படுத்திடலாம். மனநோய் வந்தால் அது குணப்படுத்துறதுக்கே மருந்து கிடையாது. வாதத்திற்கு மருந்து இருக்கு, ஆனா பிடிவாதத்திற்கு மருந்து இல்லை. அதனால துன்பம், கவலை, வெறுப்பால் மனம் வாட வழிவிட்டால் வாழ்க்கையே வீணாயிரும். சோகங்களுக்கும் சோகச் சூழல்களுக்கும் தரப்படும் பெரும் முக்கியத்துவம் மகிழ்ச்சிக்கும் மகிழ்ச்சியான சூழலுக்கும் நம்ம தருவதில்லை. அது ஈக்குவலா நம்ம கொடுத்துட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த துன்பம், இன்பம், மகிழ்ச்சி, துக்கம் இதெல்லாம் சரிசமமாக கலந்து வரும்போது நம் மனம் அதுவே வந்து பக்குவம் அடைந்துவிடும். தேவைக்கான இப்போ பொய் சொல்லி உலகிலே வந்து ஒரு போலியான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதனாலதான் வந்து கூடிய வரைக்கும் நம்ம ஓப்பன் டாக்கா இருக்கணும். யாரையும் நிர்பந்தக்கூடாது, யாரையும் நோகடிக்காமல் நம்ம வாழ வேண்டும் சொல்லிட்டு நம்ம வாழ்க்கையை வாழ்ந்தோம்னா அந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு எல்லா வகையான சாத்தியக்கூறுகளையும் மகிழ்ச்சியான வழிகளையும் அது தானே காண்பித்து நல்ல மகிழ்ச்சியினுடைய எல்லைக்கே நம்ம வந்து சென்று விடலாம். வானமே எல்லைங்கிற அளவுக்கு மகிழ்ச்சியாகவும் அன்பாகவும் பண்பாகவும் உறுதியாகவும் நல்ல நடைமுறையோடும் பழகுங்கள். நிச்சயம் வெற்றி உங்களை வந்து சேரும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.